அமுகு டுமுகு அமால் டுமால்.
அந்த ஆள் என்ன சொன்ன? ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இப்பவும் சொல்றேன், fourteenth of November Kanguva நெருப்பு மாதிரி இருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயோ ஐயோ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
டுபாகூர்னா என்னடா?
கம்பு சுத்தவே தெரியாம நீங்க மாஸ்டர்னு சொல்லிக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் டுபாக்கூர்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
படம் தொடங்குறதுல இருந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. யாரு யாரு அந்த சூர்யான்ற அந்த பைத்தியக்காரன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
புது ராகத்தில் மெட்டு கட்டு ஜான் ஜான் ஜக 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 ஜக. போட்டு பால் அடிக்க வாக்குல நீ எல்லாம் ஒரு சோசியலிஸ்டாடா? உட்கார வச்சு ஊத்தி கொடுத்ததுக்கும் வேலை காட்டிட்டியேடா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
Why black? Ah, same black.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயா
அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
உன்னை ஏதாவது செஞ்சாகணும்.
அப்படின்னா ஏதாச்சும் சின்னதா செஞ்சு விட்டு அனுப்புங்க. பல்கா எதுவும் பிளான் பண்ணாதீங்க சார், பாடி தாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சோலி முடிச்சு.
எந்த ப்ராப்ளம் இல்லைங்கிறான். அவனுக்கு என்ன ப்ராப்ளம்? ப்ராப்ளம் நமக்கு தானே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நான் அழ மாட்டேன். அழுதா துக்கம் வெளியே போயிட்டோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
டேய் இருப்பா, என்னடா கபடி விளையாட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? செத்து விளையாடுற ஒரு விளையாட்டாடா?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா சிவா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.